கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் காலையில நீங்க எந்திரிக்கிறீங்க, உலகமே ஸ்தம்பிச்சு நிக்குது. உங்க கையில இருக்கிற போன் வேலை செய்யல, பேங்க்ல இருக்கிற சர்வர்கள் முடங்கி போச்சு, ஏன் நாட்டை பாதுகாக்கிற ராணுவத்தோட ஏவுகணைகள் கூட செயல்படல. இது ஏதோ ஹாலிவுட் படத்தோட சீன் இல்ல, இது ஒரு நிஜமான சாத்தியமான ஆபத்து. இந்த மொத்த உலகத்தையும் முடக்கிற சக்தி நம்ம விரல் நுனியை விட சின்ன ஒரு பொருளுக்கு இருக்கு. அந்த பொருளுக்காக உலகத்துல இப்போ நிஜமாவே ஒரு அமைதி போர் நடந்துட்டு இருக்கு. இந்த போரோட பெயர் தான் சிலிக்கான் போர். இங்க குண்டுகளோ துப்பாக்கிகளோ ராக்கெட் லான்ச்சர்களோ கிடையாது. இங்க ஆயுதங்கள் அப்படிங்கிறது தொழில்நுட்ப தடைகள், வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் பில்லியன் டாலர் முதலீடுகள். ஆனா இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த டெக்னாலஜி, பொருளாதாரம், ஏன் ராணுவ பலத்தையே கட்டுப்படுத்துற சக்தி இந்த போருக்கு இருக்கு. இதுல மோதுறது ரெண்டு பெரிய சக்திகள். ஒரு பக்கம் பல வருஷமா டெக்னாலஜியில தனிக்காட்டு ராஜாவா கொடிகட்டி பறக்கிற அமெரிக்கா, இன்னொரு பக்கம் அந்த இடத்தை பிடிச்சு உலகின் புது டெக்னாலஜி சாம்ராஜ்யத்தை உருவாக்க துடிக்கிற சீனா. இந்த ரெண்டு யானைகளும் மோதுறப்போ ஒட்டுமொத்த உலகமும் நடுங்கி நிக்குது. இந்த உலக போர்ல யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல இந்தியா எழுபத்தி ஆறாயிரம் கோடிங்கிற ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தோட களத்துல இறங்கியிருக்கு. இது வெறும் பண விஷயம் இல்ல, இது ஒரு புவிசார் அரசியல் சதுரங்க ஆட்டம். உலகமே சில நாடுகளை மட்டும் நம்பி இருக்கிற ஒரு ஆபத்தான சூழல்ல இந்தியா ஒரு புது நம்பிக்கையா புது சக்தியா தன்னை காட்டிக்க பாக்குது. அப்போ இந்த சிலிக்கான் போர்ல ஜெயிக்க இந்தியாவோட திட்டம் தான் என்ன? நம்மால இந்த ஆட்டத்துல ஜெயிக்க முடியுமா? அமெரிக்காவையும் சீனாவையும் தாண்டி இந்தியா அடுத்த செமிகண்டக்டர் சூப்பர் பவரா மாறுமா? இன்னைக்கு வீடியோல இந்த சிலிக்கான் சிப்பை பத்தின ரகசியங்களையும் அதுக்கு பின்னால் நடக்கிற உலக அரசியலையும் கொஞ்சம் ஆழமாவும் விரிவாகவும் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. செமிகண்டக்டர் சிப் இந்த பேரை நாம அடிக்கடி எல்லா இடத்துலயும் கேட்டிருப்போம். ஆனா அது அப்படி என்னதான் செய்யுது? ஏன் இதை இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் தங்கம், புது பெட்ரோல், உலகின் டிஜிட்டல் பிரணவாயு இப்படின்லாம் சொல்றாங்க? சிம்பிளா சொல்லணும்னா செமிகண்டக்டர் சிப் அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரானிக் பொருளோட மூளை மாதிரி. அது இல்லாம எதுவுமே இயங்காது. உங்க போன்ல நீங்க எடுக்கிற ஒரு செல்ஃபில இருந்து நீங்க பாக்குற யூடியூப் வீடியோ வரைக்கும், நீங்க ஓட்டுற காரோட இன்ஜின், பிரேக் சிஸ்டம்ல இருந்து உங்க வீட்டு வாஷிங் மிஷின், ஏசி வரைக்கும் எல்லாத்தையும் இயக்குறது இந்த குட்டி சிப் தான். மருத்துவமனையில ஒரு உயிரை காப்பாத்துற வென்டிலேட்டர்ல இருந்து எதிரி நாட்டை தாக்குற ஒரு ஸ்மார்ட் ஏவுகணை வரைக்கும் எல்லாத்தையும் இயக்குறதும் இந்த சிப் தான். ஒரு சிப்புங்கிறது கோடிக்கணக்கான, ஏன் பில்லியன் கணக்கான சின்ன சின்ன மின்சார சுவிட்சுகளோட தொகுப்பு. இந்த சுவிட்சுகளுக்கு பெயர் தான் டிரான்சிஸ்டர்ஸ். இந்த டிரான்சிஸ்டர்கள் தான் ஜீரோ மற்றும் ஒண்ணுங்கிற கணினி மொழியை உருவாக்கி உங்க டிவைஸ்களை ஸ்மார்ட்டா வேலை செய்ய வைக்குது. இந்த டிரான்சிஸ்டர் எவ்வளவு சின்னது தெரியுமா? உங்க தலைமுடியை விட ஆயிரக்கணக்கான மடங்கு சின்னது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா சென்னை மாநகரத்தோட மொத்த மக்கள் தொகையும் உங்க கட்டவிரல் நகத்துக்குள்ள அடக்குற மாதிரி. இன்னைக்கு வர ஆப்பிள் எம் த்ரீ சிப் மாதிரி நவீன சிப்கள்ல உங்க நகத்தை விட சின்ன இடத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு பில்லியன் டிரான்சிஸ்டர்கள் இருக்கு. இது எவ்வளவு பெரிய டெக்னாலஜின்னு யோசிச்சு பாருங்க. சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த இவ்வளவு சிக்கலான இந்த சிப்ஸை எதுல இருந்து தயாரிக்கிறாங்க? பதில் உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தலாம். அது சாதாரண மணல். ஆமா, கடற்கரையில நாம பாக்குற மணல்ல இருக்கிற சிலிக்கான்ங்கிற ஒரு தனிமத்துல இருந்துதான். பூமியில ஆக்சிஜனுக்கு அடுத்து அதிகமா கிடைக்கிற பொருளே இந்த சிலிக்கான் தான். ஆனா எல்லா மணல்ல இருந்தும் சிப் செஞ்சிட முடியாது. மணல்ல இருந்து சிப் தயாரிக்கிறதுங்கிறது உலகத்திலே ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு வேலை. இது பல கட்டங்களா நடக்கும். முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மணலை பயங்கரமான வெப்பத்துல, அதாவது சுமார் ஆயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ்ல உருக்கி தூய்மைப்படுத்துவாங்க. எவ்வளவு தூய்மைனா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். அந்த அளவுக்கு தூய்மையான சிலிக்கான் கட்டிகளை அதை மாத்தணும். இதுல ஒரு சின்ன அணு அளவுக்கு மாசு இருந்தா கூட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சிப்கள் வீணாகிடும். அடுத்ததா உருளை வடிவத்துல இருக்கிற இந்த சிலிக்கான் கட்டிகளை வைரம் பதிச்ச ரம்பத்தை வச்சு ஒரு பேப்பர் மாதிரி ரொம்ப ரொம்ப மெல்லிய வட்டமான தட்டுகளா அறுப்பாங்க. இதுக்கு பேரு தான் வேஃபர்ஸ். இந்த வேஃபர்கள் மேலதான் உண்மையான ஆட்டமே இருக்கு. போட்டோ லித்தியோகிராஃபி அப்படிங்கிற ஒரு அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி சிப்போட டிசைனை ஒளி மூலமா அந்த வேஃபர்ல பிரிண்ட் பண்ணுவாங்க. இது ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி தான், ஆனா பல நூறு மடங்கு சிக்கலானது. இந்த செயல்முறை நூற்றுக்கணக்கான முறை பல லேயர்களை திரும்ப திரும்ப செய்வாங்க. ஒவ்வொரு முறையும் கெமிக்கல்களை வச்சு சுத்தம் செஞ்சு புது லேயர் சேர்த்து கடைசியில கோடிக்கணக்கான டிரான்சிஸ்டர்கள் அந்த வேஃபர்ல உருவாக்கப்பட்டு ஒரு முழு சிப் தயாராகும். இந்த மொத்த வேலையும் ஃபேப் அப்படிங்கிற செமிகண்டக்டர் ஃபேப்ரிகேஷன் தொழிற்சாலைகள்ல நடக்கும். இந்த ஃபேப்கள் தான் உலகத்திலேயே ரொம்ப சுத்தமான இடங்கள். ஒரு ஆபரேஷன் தியேட்டரை விட ஆயிரம் மடங்கு சுத்தமா இருக்கணும். ஏன்னா காத்துல மிதக்கிற ஒரே ஒரு சின்ன தூசு அந்த ஃபேபர்ல பட்டா கூட பல நூறு சிப்புகள் வீணாகி பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படும். அதனால இங்க வேலை செய்யறவங்க விண்வெளி வீரர்கள் மாதிரி முழு பாதுகாப்பு உடை அணிஞ்சுக்கிட்டு தான் உள்ளேயே போக முடியும். இந்த மாதிரி ஒரு ஃபேப் கட்டி முடிக்க குறைஞ்சது ரெண்டு மூணு வருஷங்கள் ஆகும். பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். பிரச்சனையே இவ்வளவு முக்கியமான இந்த டெக்னாலஜி உலகத்திலேயே ஒரு சில நாடுகள், அதுலயும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நிறுவனங்கள் கிட்ட மட்டும் இருக்கிறது தான். குறிப்பா அதிநவீன சிப்களை தயாரிக்கிற விஷயத்துல தைவான் அப்படிங்கிற ஒரு சின்ன தீவு ஒட்டுமொத்த உலகத்தையும் தன் கைக்குள்ள வச்சிருக்கு. இந்த இடம் தான் இன்றைய உலக போரோட மையப்புள்ளி. உலக செமிகண்டக்டர் சந்தையை நாம ஒரு பிரமிட் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். பிரமிடோட அகலமான அடிப்பகுதியில memory chips, power chips, analog chips மாதிரி கொஞ்சம் எளிமையான முதிர்ச்சி அடைஞ்ச டெக்னாலஜியை தயாரிக்கப்படுற சிப்புகள் இருக்கும். இதை பல நாடுகள் பல கம்பெனிகள் தயாரிக்கும். ஆனா நாம் அந்த பிரமிட்ல மேல போக போக, அதாவது twenty eight nanometer, fourteen nanometer, அப்புறம் செவன் ஃபைவ் த்ரீ நானோமீட்டர்னு ரொம்பவே அட்வான்ஸ்டு அதிநவீன சிப்களுக்கு போனா அங்க போட்டி குறைஞ்சுக்கிட்டே வரும். பிரமிடோட உச்சியில, அதாவது உலகின் மிக மிக சக்தி வாய்ந்த த்ரீ நானோமீட்டர் சிப்களை தயாரிக்கிற இடத்துல ஒரே ஒரு ராஜா தான் இருக்காரு. அந்த ராஜாவோட பேரு டிஎஸ்எம்சி, அதாவது Taiwan semiconductor manufacturing company. Apple ஐபோன்ல இருக்கிற ப்ராசஸர், குவால்காம் நிறுவனத்தோட ஸ்னாப்டிராகன் ப்ராசஸர், என்விடியாவோட செயற்கை நுண்ணறிவு சிப்ஸ்ன்னு உலகின் மிக அதிநவீன சிப்கள்ல தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல டிஎஸ்எம்சி நிறுவனம் தான் அவங்களோட தைவான் ஃபேக்டரிகள்ல தயாரிக்குது. இப்போ புரியுதா தைவான் ஏன் இவ்வளவு முக்கியமான நாடா இருக்குன்னு? அமெரிக்காவோ சீனாவோ ஜப்பானோ ஐரோப்பாவோ எல்லாரும் இந்த ஒரு சின்ன தீவை நம்பிதான் இருக்காங்க. இங்கதான் மூணு முக்கிய ஆட்டக்காரர்கள் களத்துல இருக்காங்க. முதல்ல அமெரிக்கா. பல வருஷமா டெக்னாலஜி உலகின் super power. Apple, Qualcomm, Intel, Nvidia மாதிரி அமெரிக்க கம்பெனிகள் தான் உலகத்தோட பெஸ்ட் சிப்களை டிசைன் பண்றாங்க. ஆனா டிசைன் பண்ணா மட்டும் போதுமா? அதை தயாரிக்கணும்ல. அதுக்கு அவங்க தைவானை தான் முழுசா நம்பி இருக்கிறாங்க. இந்த சார்பு நிலை அவங்களுக்கு ஒரு பெரிய பலவீனம்னு அமெரிக்கா இப்போ உணர ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாவதா சீனா. உலகின் உற்பத்தி தொழிற்சாலையான சீனா மேட் இன் சைனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திட்டத்தின் மூலமா செமிகண்டக்டர் துறையில தற்சார்பு அடையணும், அமெரிக்காவை முந்தைய உலகின் நம்பர் ஒன் ஆகணும்னு துடிக்குது. ஆனா அமெரிக்கா சீனா மேல போடுற தொழில்நுட்ப தடைகள் தான் அவங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. இந்த சண்டையோட மையப்புள்ளி லித்தோகிராஃபி இயந்திரங்கள். குறிப்பா அதிநவீன சிப்களை தயாரிக்க எக்ஸ்ட்ரீம் அல்ட்ரா வயலட் லித்தோகிராஃபிங்கிற டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இந்த இயூவி மிஷின்களை உலகத்துல ஒரே ஒரு கம்பெனி தான் தயாரிக்குது. அது நெதர்லாந்தை சேர்ந்த ஏஎஸ்எம்எல் கம்பெனி. ஒரு மிஷினோட விலை இருநூறு மில்லியன் டாலர்ல இருந்து புது மாடல்களுக்கு முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்கள் வரைக்கும் போகும். அதாவது இந்திய மதிப்புல சுமார் ஆயிரத்தி அறுநூறு கோடியில இருந்து மூவாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் போகும். ஒரு மிஷினோட எடை பல டன்கள் இருக்கும். அதை நிறுவ பல மாதங்கள் ஆகும். அமெரிக்கா தன்னோட நட்பு நாடுகள் மூலமா அழுத்தம் கொடுத்து ஏஎஸ்எம்எல் நிறுவனம் சீனாவுக்கு இந்த இயூவி மிஷின்களை விற்க முழுசா தடை விதிச்சிருக்கு. இது சீனாவோட செமிகண்டக்டர் கனவுல மண்ணள்ளி போட்ட மாதிரி. ஆனா சீனா சும்மா இருந்துடல, தடையை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பழைய டியூவி டெக்னாலஜியை வச்சு செவன் நானோமீட்டர் சிப்பை தயாரிச்சு ஹவாவே நிறுவனத்தோட போன்ல போட்டு உலகத்தையே அதிர வச்சது. இயூவி இல்லாம இதை செய்யறது ரொம்ப செலவு பிடிச்ச கஷ்டமான விஷயம்னாலும் எங்களால முடியும்னு சீனா நிரூபிச்சது. இந்த அமெரிக்கா சீனா மோதல் நாளுக்கு நாள் அதிகமாகுது. அமெரிக்கா தன்னோட நாட்டிலேயே சிப் ஃபேப் கட்ட கம்பெனிகளுக்கு மானியம் கொடுக்க ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்ல சிப் சட்டத்தை கொண்டு வருது. பதிலுக்கு சீனா சிப் தயாரிக்க தேவையான கேலியம், ஜெர்மானியம் மாதிரி சில முக்கியமான மூலப்பொருட்களோட ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகளை விதிச்சு பதிலடி கொடுக்குது. இந்த ரெண்டு யானைகள் மோதுறதுல ஒட்டுமொத்த உலக பொருளாதாரமும் ஒருவித பதற்றத்துல இருக்கு. எல்லாருடைய மனசுலயும் ஒரே ஒரு கேள்விதான், ஒருவேளை சீனா தைவானை ஆக்கிரமிச்சா என்ன ஆகும்? டிஎஸ்எம்சி ஃபேக்டரிகள் நின்னுட்டா உலகத்தோட மொத்த எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியும் ஒரே நாள்ல நொறுங்கிடும். ஸ்மார்ட் போன், கார், கம்ப்யூட்டர்னு எதையும் தயாரிக்க முடியாது. ஒரு உலகளாவிய பொருளாதார சுனாமி உருவாகும். இந்த உலக சதுரங்க ஆட்டத்துல இவ்வளவு நாளா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்த இந்தியா இப்போ ஒரு முக்கியமான காயை நகர்த்தி இருக்கு. இனி பார்வையாளரா மட்டும் இருக்க முடியாது, ஆட்டக்காரனா மாறணும்னு முடிவு பண்ணிருச்சு. இதுவரைக்கும் நம்ம பார்த்த இந்த சிப் பத்தின தகவல்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். அப்படி கொடுத்திருந்தா நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்தியாவோட திட்டம் பற்றி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ரெண்டு பெரிய சக்திகள் மோதுறப்போ வேடிக்கை பார்க்கறது சுலபம். ஆனா அந்த மோதலால வர பாதிப்புகள் நம்மையும் தாக்கும்னு உணர்றப்போ களத்துல இறங்குறது தான் புத்திசாலித்தனம். அதைத்தான் இந்தியா செஞ்சது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்திய அரசு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. India semiconductor mission, I S M சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழே இந்தியாவில் செமிகண்டக்டர் மற்றும் டிஸ்பிளே உற்பத்தியை உருவாக்க எழுபத்தி ஆறாயிரம் கோடி, சுமார் பத்து பில்லியன் டாலர் ஒதுக்கீடு செஞ்சாங்க. இது உலகத்துக்கு இந்தியா கொடுத்த ஒரு தெளிவான சிக்னல். அதாவது இனி நாங்களும் இந்த ஆட்டத்துல இருக்கோம். இந்த திட்டம் சும்மா பேப்பரோட நின்னுடல. சிப் ஃபேப் அமைக்கிற கம்பெனிகளோட மொத்த முதலீட்டு செலவுல ஐம்பது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசே மானியமா கொடுக்கும்னு அறிவிச்சாங்க. இது உலகிலேயே மிக தாராளமான சலுகைகள்ல ஒண்ணு. இதோட விளைவு கடந்த சில வருஷங்கள்ல நடந்திருக்கிற முன்னேற்றம் உண்மையிலேயே நம்மளை அசர வைக்குது. அமெரிக்காவோட முன்னணி மெமரி சிப் நிறுவனமான மைக்ரான் குஜராத்ல இரண்டு புள்ளி எழுபத்தஞ்சு பில்லியன் முதலீட்டுல ஒரு பிரம்மாண்டமான சிப் அசம்பிளி மற்றும் டெஸ்டிங் ஆலையை அமைச்சிட்டு வராங்க. இதோட கட்டுமான பணிகள் அதிவேகமா நடந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் இறுதியிலேயே முதல் கட்ட உற்பத்தி தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்லலாம். இந்தியாவோட பெருமை மிகு டாடா குழுமம் இரண்டு மிக முக்கியமான திட்டங்களோட இந்த துறையில அடியெடுத்து வச்சிருக்கு. தைவானோட பிஎஸ்எம்சி நிறுவனத்தோட தொழில்நுட்ப கூட்டணி வச்சு குஜராத்ல இந்தியாவோட முதல் பெரிய மற்றும் நவீன சிப் ஃபேபை டாடா அமைக்குது. இங்க டுவெண்ட்டி எயிட் நானோமீட்டர் மற்றும் அதற்கும் மேலான சிப்கள் தயாராகும். இந்த சிப்கள் எல்லாம் கார், செல்போன், லேப்டாப், வீட்டு உபயோக பொருட்கள்னு பல அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படும். இது இந்தியாவோட உண்மையான சிப் உற்பத்தி கனவை நனவாக்க போகிற திட்டம். அசாம்ல இருபத்தி ஏழாயிரம் கோடி முதலீட்டுல டாடா ஒரு பிரம்மாண்டமான அசம்பிளி மற்றும் டெஸ்டிங் ஆலையை நிறுவுது. முழுமையா செயல்படும் போது இந்த ஆலை ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு மில்லியன் சிப்களை பேக்கேஜிங் பண்ணி அதை டெஸ்ட் பண்ற திறன் கொண்டதா இருக்கும். இது வடகிழக்கு இந்தியாவுக்கே ஒரு புதிய மறுமலர்ச்சியை கொடுக்கிற திட்டம். ஜப்பானோட ரெனேசாஸ், தாய்லாந்தோட ஸ்டார்ஸ் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களோட சேர்ந்து சிஜி பவர் நிறுவனம் குஜராத்ல ஒரு அசம்பிளி மற்றும் டெஸ்டிங் ஆலையை அமைக்குது. இந்த ஆலையோட பைலட் லைன் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கப்பட்டு முதல் மேட் இன் இந்தியா சிப்கள் தகுதி சோதனைக்காக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாம் வெறும் ஆரம்பம் தான். ஆந்திரா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம்னு பல மாநிலங்கள்ல புதிய திட்டங்கள் பரிசீலனையில இருக்கு.
இது இந்திய வரைபடத்துல ஒரு புதிய செமிகண்டக்டர் புரட்சி உருவாகிறதுக்கான அறிகுறி. சிப் உற்பத்தியில ரெண்டு முக்கியமான பகுதி இருக்கு. ஒன்னு ஃபேப்ல சிப்பை தயாரிக்கிறது, இன்னொன்னு அந்த சிப்பை டிசைன் பண்றது. எப்படி ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்கிடெக்ட் ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்றாரோ அது மாதிரி சிப்பை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அதை டிசைன் பண்ணணும். இந்த டிசைன் துறையில இந்தியா ஏற்கனவே ஒரு குளோபல் சூப்பர் பவர். உலகத்துல இருக்கிற மொத்த செமிகண்டக்டர் டிசைன் இன்ஜினியர்களை சுமார் இருபது சதவீதம் பேர் இந்தியர்கள் இல்லைனா இந்திய வம்சாவளியினர் தான். இன்டெல், குவால்காம், என்விடியா, ஏஎம்டின்னு எல்லா பெரிய செமிகண்டக்டர் கம்பெனிகளுக்கும் பெங்களூர், ஹைதராபாத், நொய்டா, சென்னைன்னு இந்திய நகரங்கள்ல பெரிய டிசைன் சென்டர்கள் இருக்கு. இத்தனை நாளா என்ன நடந்துச்சுன்னா, நாம டிசைன் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பி அவங்க தயாரிச்சு திரும்ப நமக்கே அதிக விலைக்கு வித்துட்டு இருந்தாங்க. சுருக்கமா சொன்னா நாம மூளையை கொடுத்தோம், அவங்க உடலை கொடுத்து லாபம் பார்த்தாங்க. இப்போ அந்த டிசைன்களுக்கு இந்தியாவிலேயே உயிர் கொடுக்க போறோம். நம்ம இன்ஜினியர்கள் டிசைன் பண்ற சிப் நம்ம ஃபேக்டரியிலே தயாராக போகுது. ஐஐடி மெட்ராஸ் உருவாக்குன சக்தி போன்ற உள்நாட்டு ப்ராசஸர்கள் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஆனா இந்த பயணம் பூக்கள் தூவிய பாதை இல்ல, பல கடுமையான சவால்களும் நமக்கு முன்னாடி இருக்கு. சிப் ஃபேப்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நொடி கூட நிக்காத சீரான மின்சாரம் தேவை. கோடிக்கணக்கான லிட்டர் அதிசுத்தமான தண்ணீர் தேவை. இதுவே ஒரு மிகப்பெரிய சவால். அது மட்டும் இல்லாம இந்த அதிநவீன ஃபேப்கள்ல வேலை செய்யக்கூடிய திறமையான இன்ஜினியர்கள், டெக்னீஷியன்கள் லட்சக்கணக்கில் தேவை. இதுக்காக அரசு எண்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கவும் திட்டமிட்டு இருக்கு. இந்த சவால்களுக்கு நடுவுல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. உலக நாடுகள் சைனா பிளஸ் ஒன் கொள்கையை, அதாவது சீனாவுக்கு வெளியே ஒரு மாற்று உற்பத்தி தளத்தை உருவாக்கணும்னு தீவிரமா யோசிக்கிற இந்த நேரத்துல சீனாவுக்கு ஒரு நம்பகமான ஜனநாயக மாற்றா இந்தியா தன்னை முன்னிறுத்திருக்கிறது ஒரு பொன்னான வாய்ப்பா பார்க்கப்படுது. சிலிக்கான் போருங்கிறது வெறும் வர்த்தக போட்டி இல்ல, இது டெக்னாலஜி, பொருளாதாரம் மற்றும் உலக ஆதிக்கத்துக்கான ஒரு புது பனிப்போர்னு தான் நம்ம சொல்லணும். இந்த போரோட முடிவு அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு உலகத்தோட தலையெழுத்த, அதிகார மையத்தை தீர்மானிக்கும். அமெரிக்கா தன்னோட முதலிடத்தை தக்க வைக்க போராடுது. சீனா எல்லா தடைகளையும் தாண்டி ஜெயிக்க வெறித்தனமா உழைக்குது. தைவான் இந்த இரண்டு பெரும் சக்திகளுக்கு நடுவுல சிக்கி தவிக்குது. இந்த அபாயகரமான நிலையில இந்தியா ஒரு தீர்க்கமான துணிச்சலான அடியை எடுத்து வச்சிருக்கு. இது ஒரு நீண்ட கடினமான பயணம் தான். வெற்றி ஒரே நாள்ல கிடைக்காது. குஜராத், அசாம்ல இருக்கிற பெரிய ஆலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முழு வீச்சுல இயங்க தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியாவோட செமிகண்டக்டர் சந்தை நூறு பில்லியன் டாலரை தொடலாம்னு சில கணிப்புகள் சொல்லுது. இது நடந்தா உலக செமிகண்டக்டர் சப்ளை செயின்ல இந்தியாவை யாராலையும் தவிர்க்க முடியாது. எலக்ட்ரானிக்ஸ் இறக்குமதி குறையும், ஏற்றுமதி அதிகரிக்கும், லட்சக்கணக்கான புது வேலை வாய்ப்புகள் உருவாகும். மிக முக்கியமா பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பத்துல இந்தியா தற்சார்படையும். இந்த சிலிக்கான் போர்ல இந்தியா வெறும் பார்வையாளரா இல்லாம ஒரு வெற்றியாளரா மாறுமா? சீனாவோட வேகத்தையும் அமெரிக்காவோட அனுபவத்தையும் தைவானோட ஆதிக்கத்தையும் தாண்டி நம்மளால ஒரு புது சரித்திரம் படைக்க முடியுமா? இந்தியாவோட இந்த எழுபத்தி ஆறாயிரம் கோடி செமிகண்டக்டர் திட்டம் வெற்றி பெறும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உலக சிப் சந்தையில இந்தியா ஒரு சூப்பர் பவரா உருவாகும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.